நான் ஒரு விஷயத்தை பார்க்கறேன்னு வச்சுக்கோங்க ஒரு விஷயத்தை பார்க்குறேன் எனக்கு இது தெளிவா தெரியுது இந்த விஷயத்தை அல்லா வெறுக்கிறாங்க ஒரு பாடல் காட்சி ஒரு நடந்து தாக்குறேன் அவுது பில்லா அல்லா என்ன உங்களையும் பாதாக்கட்டும் ஒரு பாடல் காட்சி யாரோ யாரோ ஒரு பொம்பளை ஆடக்கூடிய சரியா மியூசிக் இருக்கக்கூடிய ஒரு மோசமான காட்சியை என்னுடைய கண்கள் கொண்டு பார்க்குறேன் எந்த முஸ்லீமாவது இது ஐது அலால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டார் ஹராம் தான் இருந்தாலும் பார்க்குறேன்ன்றது நேரம் போக மாட்டுது இப்படி பல காரணத்தை சொல்லுவோமே தவிர இதை என்று யாராலும் வாதிட முடியாது இது என்னுடைய கண்களால் பார்த்துச்சுன்னா இதை தான் நான் பார்க்கறேங்கிறது தெரியும் தக்குவா இருக்கக்கூடிய உள்ளத்துக்கு குறைந்தபட்சம் என்னதுமா இருக்கும் என்ன இருக்கும்னா சே இதையா தொலைக்கிறோம் அப்படிங்கிறது அந்த எண்ணம் வரும் இதை நான் உயிரோடு அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும் இதெல்லாம் பார்த்து நான் அப்படியே மரணிச்சிட்டேன்னா என்ன ஆகுறது என்னுடைய என்னுடைய ஆன்மாவுக்கு என்ன ஆகுறதுங்கிற கவலை வரும் இது தக்குவா இருக்கக்கூடிய உள்ளத்துக்கு ஒரு தக்குவா அப்படின்னா என்னன்னே தெரியாத உள்ளத்துக்கு எப்படி பொழுது நம்ம மட்டுமா பாக்குறோம் இதன நம்ம மட்டுமா பார்த்துட்டு இருக்கிறோம் உலகத்துல எல்லாரும் பார்க்க தாங்க செய்யறாங்க பெரிய தப்பா பண்ணிட்டோம் இது ஒரு சாதாரண மேட்டர் ஒரு இரண்டு மணி நேரம் எனக்கு பிடிச்ச என்னுடைய நடிகன் நான் சினிமாவுக்கு போய் தியேட்டருக்கு போய் பார்க்குறேன் அதில் இப்போல்லாம் எப்படி தெரியுமில்ல பார்க்கறது இவர் எல்லாத்தையும் குறை யாரெல்லாம் குறை சொல்லணுமோ லிஸ்ட் எடுத்து வச்சு எல்லாத்தையும் குறை சொல்லிடுறது பார்க்கறது நான் தானே அல்ல ஏன் கிட்டே சொல்ல ஓன் கட்டைக்கு நீ பார்த்துக்கோமாங்கல்ல ஓன் ஓன் கட்டைக்கு நீ பார்த்துக்கோமான்னு நம்புவாங்கல்ல சமூகத்தை பார்க்காதப்பா சமூகம் அடுத்தது ஆட்சியாளர்கள் பார்க்காத அது அடுத்தது தியேட்டரை எவன் திறந்தாங்கிறதெல்லாம் பார்க்காத அது அடுத்தது நீ ஏன் போன அதான் முக்கியம் நீ ஏன் போன இன்னொல்லாகலா யுகையுமா பி கௌமின் உங்களுக்கு சமூகத்தில் மாற்றம் நடக்க வேண்டும் ரொம்ப பயங்கரமான ஆசை இருக்குதா இருக்குதா சீர்திருத்தம் முதல்ல மியூசிக்ல கேட்காத மூலி கிடக்காத ஒரு இடத்துல எங்கேயோ அவ்வளோ அவ்வளோ ஒருவர் ஒரு முஸ்லீம் சீரியல் எனக்கு சரியான ஆச்சரியம் ஒரு சினிமால இருந்து சீரியல் எதையாவது பார்த்துட்டே இருக்கணும் எப்படியாவது யாராவது ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் நீ பார்க்கக்கூடிய பெண் அந்நிய பெண்லாம் அது என்ன சினிமாக்குள்ள போயிட்டா மட்டும் அவங்க வந்து நம்மளோட மகரம் மாதிரி ஆயிடுவாங்களா என்ன சினிமாக்குள்ள போயிட்டு அவங்களுடைய அங்கா எல்லாத்தையும் பாத்துக்கலாம் ரசிக்கலாம் நேரில் பார்க்க மாதிரி நான் வந்து ரொம்ப முஸ்லீம் பார்க்க மாட்டேன் இது என்ன இது என்ன நாடகம் இல்லையா சினிமாவையும் சீரியலையும் போது நம்மளுடைய பெண்கள் எந்த உருதும் இல்லாம வெக்கமே இல்லாம ஒண்ணுமே இல்லாம சாதாரணமாக பார்த்திருக்கு வெங்காயம் பாக்குறது யாரை பாக்குற நீங்க ஒரு அந்நியானதே பாக்குறீங்க கணவனை மட்டுமே பார்த்து ரசிக்க கூடிய உங்களுடைய கண்கள் இன்னொரு ரசிக்குதுன்னு சொன்னா இது தப்பு இல்லையா சகோதரிகளை இது தப்பு இல்லையா சகோதரிகளை தப்பு தான் ஆனால் நாங்கள் பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு தக்குவா இல்லை நீங்க சாதாரணமா மொபைல் போன்ல ஸ்டேட்டஸ்ல நாளைக்கு என்னைக்கோ வரக்கூடிய சினிமாவும் இவர் சினிமா போறதையும் இதனால பல பேர் விடுறதுக்கும் இவர் காரணமா இருப்பார் இவர் சினிமாக்கே போகலன்னா கூட மாஷா அல்ல ரூம்ல உட்காந்துகிட்டு சவுதி அரேபியாலயோ கத்தார்லயோ துபாயிலயோ உட்காந்துகிட்டு நல்ல முறையில் தீமையை சம்பாதிப்பார் மூவிக்கு ரிவ்யூ சொல்றதுக்குன்னு இன்னைக்கு வந்து வீட்டுல உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்க நான் கேள்விப்பட்டேன் மூவிக்கு ரிவ்யூ சொல்றாங்க எப்படி எல்லா மூவியும் பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறாரு எங்க உனக்கு நேரம் இருக்குது இருந்தாலும் பரவாயில்ல எழுதுறது ஆஹ் எழுதுறாங்க இந்த மூவியை நான் பார்த்தேன் இந்த மூவில் இது ஒரு சிறப்பான இடம் இந்த இடத்தில் சமூகத்தை சிறப்பாக பேசியிருக்கிறார் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம் இந்த இடத்தில் முஸ்லீம்களை கொஞ்சம் பேசியிருக்கலாம் இவர் தவறு செய்து விட்டார் அந்த இது இந்த இது ஆனால் டேரக்டருக்கே ஐடியா கொடுக்கறது இனிமே கவலைப்படாதீங்க அடுத்த இதில் எடுப்போம் ஆலைன்னு ஒரு படம் வந்துச்சான் அதை பத்தி எழுதிருக்கிறாங்க ஒரு முஸ்லீம் தலைவர் எழுதுறாரு அல்ல இதாயத்து முஸ்லீம் தலைவர் எழுதுறாரு வாழை என்கின்ற திரைப்படத்தில் இந்த இயக்குனர் அவர்கள் முஸ்லிம்களுடைய பங்கு இந்த கலவரத்தில் என்ன என்பதை சொல்லி இருந்தால் மகிழ்வாக இருந்திருப்போம் சந்தோஷமாக இவன் ஏன் சொல்லணுங்கிற நான் ஏன் அந்த திரைப்படத்தை பாக்குறதுக்கு இவ்வளவு நீங்க உத்துவதம் கொடுக்கிறீங்க எழுதுகிறாரு வாழை போன்ற திரைப்படத்தை எடுத்த இயக்குனர்கள் அந்த சமூகத்தில் மிக பெரும் இதுபோல் நம்மளுடைய சமூகத்தில் இயக்குநர்கள் உருவாகும் எழுதுகிறார் ஒரு ஆள் சமூக பொறுப்புள்ளவர் யோசிச்சு பாருங்க நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க எப்படி அப்ப சினிமா வந்து சாதாரணமாக போகாது ஒரு காலத்துல எல்லாருமே புறக்கணிச்சோம் சினிமா தப்புனாது சொன்னோம் இப்ப அப்படி இல்ல டைல்யூட் ஆயிடுச்சு சினிமாலாம் எல்லாம் தப்பெல்லாம் கிடையாது இஸ்லாமிக் சினிமாஸ் எடுக்கலாம் இஸ்லாம் அது இப்படி இஸ்லாத்துக்கு சினி இஸ்லாமிக் சினிமா வேற ஏதாவது நான் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறேன் அந்த டாக்குமெண்ட்ரியில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு சொல்லப் போறேன் யூசிங் திஸ் டெக்னாலஜி சொல்லு அது என்ன இஸ்லாமிக் சினிமா சினிமான்னு வந்துட்டாவே எல்லா கமர்ஷியலும் வந்துருமே சொசைட்டி வந்துருமே அந்நிய பெண் வந்துருவாங்களே ஹிஜாப் இல்லாத வாழ்க்கை வந்துருமே பாலித்தீசம் வந்துருமே அசுமானத்துல எதெல்லாம் வெறுக்கிறாலும் அதெல்லாம் வந்துருமே அத வச்சு தானே ஒரு சினிமா எடுக்க முடியும் பொய் எடுக்க பொய் அது எப்படின்னா குடி குடித்தவன் மாதிரி நடிக்கிறது குடி குடிக்கிறவன் மாதிரி நடிக்கிறது முடிஞ்சு போச்சு அல்லாஹ் அல்ல எதை வெறுக்க அதை கொண்டு வச்சிருக்க இல்ல நீ யாரையும் குடி குடிக்கிற மாதிரி வச்சு நடிக்க வைக்கிறல்ல அப்படி வைக்கலாமா நீ இப்போ இஸ்லாமிக் சினிமான்னு ஒண்ணுமே கிடையாது அப்ப பாருங்க சுபஹானல்லா நம்மளுடைய உணர்வோடு எப்படி இதெல்லாம் கருதுன்னு பாருங்க இதெல்லாம் நமக்கு பாவமாகவே தெரியாது இதனுடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் பாவமாக தெரியாது ஏன் நம்மளே அப்படித்தான் பார்த்துட்டுதான இருக்கிறோம் எங்கே இருக்கிறீங்க சினிமா தேட்டரில் இருக்கிறேன் டிக்கெட் எடுத்து வச்சுட்டேன் சாதாரணமாக பண்பானவர்களை இதெல்லாம் தாடி வச்சுட்டு போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க தியேட்டரில் ஃபுல்லாக மறைச்சிட்டு ஹிஜாவை போட்டு உள்ளே போய் உட்காந்துட்ருக்குறாங்க டிக்கெட் கவுண்டரில் என் என்னம்மா இது எந்த மாதிரியான சமூகம் இந்த சமூகத்துக்கு எப்படி வெற்றி கிடைக்கும் இந்த சமூகம் எப்படி சுபச்சம் பெறும்